ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எப்படி இருக்கீங்க? விடிய காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு வெளியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா செம மழைங்க, செம காற்று, செம மழை, கரும்புகன்னு இருந்துச்சு. அதில் எங்கள் அம்மா மழை தண்ணி வந்து பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. மழை தண்ணி வந்து பிடிச்சி வச்சோம் அப்படின்னா சமைக்கிறதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்மை வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணியை வந்து ஃபில்ட்ரு பண்ணி ட்ரம்மில் வந்து ஊற்றிக்கிட்டு இருந்தோம். செம மழை, கிளைமேட்டு பயங்கரமாக இருந்துச்சு. தொடர்ந்து மழை, அதே மாதிரி கிளைமேட்டு பயங்கரமாக அப்படியே ஐயோப்பா சாமி சொல்ல வார்த்தையே இல்லைங்க, ஐஸ் மாதிரி இருக்குது. அப்படியே வீடெல்லாம் தூக்கி ஃப்ரீசரில் வச்ச மாதிரி. அப்புறம் அம்மா இங்கே தண்ணி பிடிச்சி ஊற்றிட்டு இருந்தாங்களா, நான் வந்து கிச்சனுக்கு வந்துட்டு நைட்டு விளக்கி வச்சுருந்த பாத்திரம் எல்லாம் இருந்துச்சு, அதை எல்லாத்தையுமே எடுத்து அரேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாத்திரம் எல்லாமே சைட் பை வந்து எடுத்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கிச்சனை கொஞ்சம் கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்ததுக்கப்புறம் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்க ரெண்டு பேர் தூங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி எனக்கு டவுட் என்ன அப்படின்னா இன்றைக்கி லீவ் விடுவாங்களா விட மாட்டாங்களான்னு. ஏன்னா இன்றைக்கி பெய்கிற மழைக்கு வந்து கண்டிப்பாக லீவ் வந்து விட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து எனக்கு இருந்துச்சு. அதுவும் சிவகங்கை மாவட்டம் ஆக லாஸ்ட்டில் தான் வந்து எப்போவுமே விடுவாங்க. நாங்கள் படிக்கையிலே அப்படி தான், அதேமாதிரி என் பிள்ளைய படிக்கையிலே அப்படி தான். ஆனால் நான் வந்துட்டு புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து படித்தேன், பிள்ளைங்க சிவகங்கை மாவட்டம். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு வழியாக அந்த அந்தான்னு லீவ் விட்டுட்டாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா கிச்சனில் வந்துட்டு அந்த பாம் ஆயில் ரேஷனில் வாங்குவோம் இல்லையா, அதை வந்து முறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு கல்லுப்பு, வரமிளகா, அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் புளி போட்டு எண்ணெயை வந்து காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து சமைப்பேன் எப்போதுமே. இது வந்துட்டு என்னோடய கிராண்ட்மா சொல்லி கொடுத்த டிப்ஸு, இப்படி தான் நான் வந்து ஃபாலோ பண்ணுறது. என்னத்தை தான் முறிச்சு வச்சாலும் இந்த கிளைமேட்டுக்கு பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் நேரத்தில் நெய் மாதிரி ஆயிடுது. அதுக்கப்புறம் நானும் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துட்டேன். வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பால் வந்து காய்ச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் வந்து காய்ச்சுறேன். காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பிள்ளைங்களும் வந்துட்டு சைட் பை வந்துட்டு எந்திரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. செம்ம கிளைமேட்டுன்னு சொல்லலாம். இந்த கிளைமேட்டில் இன்றைக்கி குளித்ததுக்கப்புறம் தான் வச்சு எனக்கு செஞ்சது உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா அதுக்கப்புறம் தொடர்ந்து சளி, இருமல், நான் ஸ்டாப்பாக இருமல், படுக்கவே முடியலை. தலையை சாய்ச்சோம் அப்படின்னா இருமலாக வர ஆரம்பிச்சிருச்சு. ரொம்பவே உடம்பு வந்து முடியாமல் வந்துருச்சு. காலையில் வெள்ளன நம்ம வந்து சுடுதண்ணி போட்டு தான் தலை வந்து குளிக்கிறது. குளிச்சுட்டு தான் எப்போதும் கிச்சனில் வந்து சமைப்பேனா, அது அப்படியே பழகிருச்சு. அது வந்துட்டு எனக்கு வந்து பழகுனனால அப்படி குளிச்சுட்டு வந்து சமைக்காமல் எனக்கு பிடிக்காது. அதனால் குளிச்சுட்டு வந்து சமைச்சிருவேன். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா துவரம்பருப்பு பாசிப்பருப்பு ஒரு சைடு வேக வச்சுட்டு பால் வந்து ஒரு சைடு வந்து காய வச்சுட்டேன். இதுக்கப்புறம் தான் வந்துட்டு ஒன் வீக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், சளி இருமல் அப்படின்ட்டு. பிள்ளைங்க வந்து எந்திரிச்சிட்டு டிவியை போட்டு எங்கள் அம்மா நியூஸ் கேட்கணும் அப்படின்னாங்களா, வச்சுட்டேன். பார்த்திங்கன்னா எந்தெந்த மாவட்டத்துக்கு லீவு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக சிவகங்கை மாவட்டத்துக்கு லீவு விட்டுட்டாங்க. உப்புச்சாடி வந்து கழுவி அதில் வந்து உப்பு வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து உப்பெல்லாம் வந்து கொட்டி எடுத்து வச்சேன். ஃபஸ்ட்டு வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் போட்டேன். இது இப்போ பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாவது வாரம் திங்கக்கிழமை எடுத்த வீடியோ. இதுக்கப்புறம் நாளைக்கு தான் வந்து வெற்றிலை தீபம் வந்து போடணும்.
ரெண்டாவது வெற்றிலை தீபமும் வந்து போட்டுட்டேன். அது ஷார்ட்ஸில் வந்து காட்டியிருப்பேன் அந்த வீடியோ. லாங் வீடியோ வந்துட்டு திரும்ப எடுக்கலை, எடுத்தேன் பட்டு ஷார்ட்ஸ்லேயே காட்டிடலாம் அப்படின்ட்டு ஷார்ட்ஸ்லேயே வந்து காட்டினேன். இன்றைக்கி வந்துட்டு சொரக்காய் வந்து இருந்துச்சு, அதை தான் வந்து சாம்பார் வந்து வைக்க போகிறேன். அம்மா சந்தையில் வாங்கிட்டு வந்தது சரி அப்படின்னு சொல்லிட்டு சொரக்காய் எல்லாமே வந்து கட்டி அது சாரி க கட் பண்ணி கழுவி அதுக்கப்புறம் வந்துட்டு சமைக்க போகிறோம். சரிங்களா? சொரக்காய் எனக்கு வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். அதோடு பார்த்திங்க அப்படின்னா இந்த பூசணிக்காயும் ரொம்ப பிடிக்கும். விரத சாப்பாடில் இந்த பூசணிக்காய் சாம்பார்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். முக்கியமாக வந்துட்டு முருகருக்கெல்லாம் அன்னதானம் போடையில் பார்த்திங்கன்னா ஸ்கூல் படிக்கையில் ஸ்கூல்லேருந்து முருகருக்கு அன்னதானம் சொல்லி கூட்டிகிட்டு போவாங்களா, அப்போ போயிட்டு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அந்த சாம்பார் வந்துட்டு தனி டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த அனுபவம் உங்களுக்கு இருக்கான்னு சொல்லுங்கள். கோயிலில் அன்னதானம் போடுவாங்க பார்த்திங்களா, தை மாதம் இந்த கார்த்திகை மாதம்லாம் செம்மையாக இருக்குங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்புறம் சுரக்காய் கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பால் பிள்ளைங்களுக்கு எடுத்து வச்சுட்டு எனக்கு அம்மாவுக்கும் டீ வந்து போட்டுக்கிட்டேன். நானும் எத்தனையோ டீ தூள் வந்து மாற்றிட்டேன். அப்படி இருந்தும் ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க ஒரு டீ தூள். அது இன்னும் தான் வாங்கிக்கிட்டு இருக்கேன் வாங்கிக்கிட்டு இருக்கேன் வாங்கிக்கிட்டே இருக்கேன். கண்டிப்பாக அடுத்த வாட்டி வாங்கிட்டு அவங்களுக்காண்டி ஒரு வீடியோவில் டீ போட்டு காட்டணும்னு நினச்சிட்ருக்கேன். ஏன்னா அடுத்தடுத்து ஏதாவது ஒரு டீ தூள் வீட்டில் இருக்கிறவங்க வாங்கிட்டு வந்துடுறாங்களா, என்னடா அது நம்ம ஒன்று வாங்கலாம்னு நினச்சா அடுத்தடுத்து இவங்க யாராவது ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வந்துடுறாங்களே அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இவங்களோட பெருசாக இதுவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் பார்த்திங்கன்னா எப்போதும் போல் த்ரீ ரோசஸை போட்டு ஆற்றி அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா டீ வந்து குடிக்க போகிறோம். அதுக்கடையில் இருமல் வந்துருச்சு. எனக்கு டவுட்டு தான், என்ன ஒன்றா காத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் டீ மட்டும் குடித்தா சரிப்பட்டு வராது அப்படின்ட்டு இருக்கிற பிஸ்கெட்டு ரஸ்க்கை வச்சு நனைச்சி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா சைட் பை வந்துட்டு குக்கிங் வேலையும் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்றைக்கி குக்கிங் வந்துட்டு நான் தான் செய்ய போகிறேன். அப்புறம் சின்ன வெங்காயம் வந்து உரிச்சுக்கிட்டேன். சாம்பாருக்கு சின்ன வெங்காயம் போட்டால் தான் வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும். ஒரு சில நேரத்தில் அவசரத்தில் டைமிங் இல்லை அப்படின்ட்டு இல்லை கொஞ்சம் சோம்பேறியாக இருக்கேன் அப்படின்னா பெரிய வெங்காயத்தை எடுத்து நறுக்கிடுவேன். பெரிய வெங்காயம் இல்லாமல் வீட்டில் இருக்கவே இருக்காது. வெரைட்டி ரைஸ்லாம் செய்யும்போது அந்த பெரிய வெங்காயம் போட்டு தான் நான் வந்து செய்வேன். கொஞ்சம் சோம்பேறின்னு சொல்லலாம் சின்ன வெங்காயம் உரிக்கிறதுக்கு. ஆனால் உரிக்கணும்னு நினச்சிட்டேன்னா ஃபுல்லாக உரித்து தள்ளிடுவேன். அந்த மாதிரி வெங்காயம்லாம் நிறைய போடுவேன் வீட்டில் சமைக்கும்போது. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் முறித்து வச்சுருந்தேன் இல்லையா பாமாயில், அதை வந்து எடுத்து அதை தான் வந்து தாளிப்புக்கு வந்து யூஸ் பண்ணேன். ஆறுனதுக்கப்புறம் டப்பாவில் ஊற்றலாம், இப்போயே ஊற்றுறோம் அப்படின்னா டப்பா மெல்ட் ஆயிரும் அப்படின்ட்டு. அப்புறம் ஆனியன் வந்து உரித்து கழுவி வச்சுருக்கேன், அதை வந்து இதில் வந்து சேர்த்துக்கிறேன். சாம்பாருக்கு எப்போதுமே சின்ன வெங்காயம் முழுசாக போட்டால் தான் வந்து டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கிட்டு அது என்னமோ தெரியல, சின்ன வெங்காயத்தில் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு வந்து இருக்குது பெரிய வெங்காயத்தை காட்டிலும். பெரிய வெங்காயம் வந்துட்டு நீர்ச்சத்து அதிகம், ப்ளஸ் இனிப்புத்தன்மையும் இருக்கிற மாதிரி இருக்கும். சின்ன வெங்காயம் நல்லா காரமாக இருக்கும், நல்லா ஒரு டேஸ்ட்டாகவும் வந்துட்டு இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம். அப்புறம் வந்துட்டு சுடுதண்ணி வந்து பிள்ளைங்களுக்கு போட்டுடலான்ட்டு அதுவும் சைட் பை போட்டுட்டு, அப்புறம் கிச்சன் கவுண்டர் டாப்பில் அப்போதைக்கு அப்போதை என்னென்ன தேவையில்லையோ அதை எல்லாத்தையுமே எடுத்து அப்போவே வந்து கிளியர் பண்ணிடுவேன். வள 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 வளன்னு நம்ம மாட்டுக்கு ஃபுல்லாக பரப்பி வச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அதுவே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டென்ஷன் ஆயிரும் எனக்கெலாம். அப்போதைக்கு அப்போதை கிளியர் பண்ணி அப்போதைக்கு அப்போதை எடுத்து வச்சிடணும். அப்போ தான் வந்துட்டு எனக்கு வந்து பிடிக்கும். அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு வதக்க ஆரம்பித்தாச்சு. வதக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்போதும் போல் சாம்பாருக்கு நான் வந்துட்டு என்ன பண்ணுவேன்னா, எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கொஞ்சம் உளுந்து, வெந்தயம், அதுக்கப்புறம் ஜீரகம் போட்டுட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் வந்து போட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த சாம்பார் பொடி இருந்துச்சு. இது எல்லாமே துபாய்க்கு நான் வாங்கிட்டு போனது மிச்சமானது எல்லாத்தையும் இப்போ வீட்டில் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சாம்பார் பொடி அதை வந்து கொஞ்சம் போட்டுட்டு, ஆச்சியில் சாம்பார் பொடி நல்லாயிருக்கும், அந்த சாம்பார் பொடி போட்டுட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த சொரக்காய் வந்து போட்டு நல்லா வந்து வதக்கியாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சொரக்காய் வந்து போட்டிருக்கேன். அதை கொஞ்சம் வதங்கி தண்ணி விட்டு வரணும். நேற்று அவிச்ச இட்லி வந்து இருந்துச்சு. அந்த இட்லியை வந்துட்டு ஒரு பிளேட்டில் வச்சு ஆவியில் வந்து வேக வச்சுக்கிறேன். அதாவது மொதல் நாள் அவிச்ச இட்லி இது, இதை வந்து வேஸ்ட்டு பண்ணக்கூடாது அப்படின்ட்டு சரி உப்புமா செய்யலான்ட்டு பார்த்தேன். எல்லாருமே வந்துட்டு இட்லி தான் வந்து கேட்குறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்களுக்கு கொஞ்சமாக சூடு பண்ணிவிட்டு பொடி இட்லி செஞ்சு கொடுத்துட்டு நம்ம இந்த சாம்பார் வச்சு ஊற்றி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. எனக்கு சாம்பார்னால் ரொம்ப பிடிக்கும். வெஜிடபிள்ஸ் எந்த அளவுக்கு எனக்கு பிடிக்கும்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வெஜ்ஜு வெஜ்ஜு வந்து நிறைய சாப்பிடுவேன். நான்வெஜ்ஜும் எனக்கு பிடிக்கும், ஆனால் வெஜ்ஜு வந்து நிறைய பிடிக்கும் நான்வெஜ்ஜை விட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது பருப்பெல்லாம் ஊற்றிட்டு லாஸ்ட்டாக வந்துட்டு இதில் பெருங்காயத்தூள்லாம் வந்து போட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஆயிலும் வந்துட்டு டப்பாவில் ஊற்றி வச்சுட்டேன் அந்த பாமாயில். லாஸ்ட்டாக சாம்பாருக்கு கொத்தமல்லி தழை வந்து தூவிட்டு இறக்கிற வேண்டியதான். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான் இட்லிக்கு வந்து சாம்பார் வந்து ஊற்றலை, சாம்பாருக்கு இட்லி வச்சு சாப்பிட்ட ஆள் நான் அன்னைக்கு. அப்படி தான் வந்து ஊற்றி சாப்பிட்டேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, எனக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, பிடிச்சிருந்துச்சி. அதுக்கப்புறம் இட்லி நல்லா சூடானதுக்கப்புறம் இதை நாலஞ்சு இட்லி வந்து தனியாக பிளேட்டில் வந்து எடுத்துக்கிட்டேன். நெய் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து இட்லி பொடியும் வந்துட்டு இருக்கா. இட்லி பொடியில் முருங்கை இட்லி பொடியும் நான் செஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பிரண்டை இட்லி பொடியும் செஞ்சு வச்சுருக்கேன். அதனால் இன்றைக்கி பிரண்டை இட்லி பொடியை போட்டு பொடி இட்லி மாதிரி செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா பிளேட்டில் வச்சு அவங்க சாப்பிட்ருவாங்க. ஸ்கூலும் லீவு, அப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு தான் இட்லியே வந்து கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. எனக்கு என்னமோ இந்த ரொம்ப நாளாச்சு இந்த இட்லி உப்புமா செஞ்சு, அது ஒரு நாளைக்கு செய்யணுன்ட்டு ஆசையாக இருக்குது. இட்லி உப்புமா செஞ்சுட்டு நான்வெஜ் குழம்பு ஏதாவது ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். முக்கியமாக சிக்கன் கிரேவி, சிக்கன் குழம்பு வந்து ஊற்றி சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கடாய் வச்சுட்டு இதில் நெய் வந்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த இட்லியை போட்டு அதுக்கப்புறம் பொடியை போட்டு மிக்ஸ் பண்ணி இறக்க வேண்டியதான். வேறு எதுவுமே இல்லை. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக முடிஞ்சிடும். உப்பு வந்து வேணும்னா சேர்த்துக்கலாம். நம்ம பொடியில் உப்பு சேர்த்துருக்கனால தேவையில்லை. இன்கேஸ் வேணும்னா எக்ஸ்ட்ரா வந்து சேர்த்துக்கிறா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துட்டேன். இவங்களுக்கு வந்து அந்த மினி இட்லி வந்துட்டு வேணுமா, அந்த மினி இட்லி தட்டு வந்து என்கிட்ட வந்து இல்லை. அந்த இட்லி தட்டு எப்போயாவது ஒரு நாளைக்கு வந்து ஆர்டர் போட்டு அதில் ஒரு நாளைக்கு குட்டி குட்டி இட்லியாக வந்து செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஆசையாக இருக்குது. அவங்களுக்கும் வந்து பிடிக்கும். அந்த குட்டி இட்லி செஞ்சு கொடுமா கொடுமா அப்படிங்கிறாங்க. தட்டு மட்டும் தனியாக வந்து வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்துட்டு அதில் ஒரு நாளைக்கு வந்து செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னத்தை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட வைக்கிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எங்கள் வீட்டில். அந்த அந்தான்னு சாப்பிட வைக்கிறதுக்குள்ளேயும் போதும் போதும் ஆயிரும். ஒருத்தி அரை மணி நேரம், ஒருத்தி ஒரு மணி நேரம் அந்த மாதிரி தான் வந்து சாப்பிடுவாங்க. இவங்க சாப்பிட்றக்குள்ளேயும் நம்மளுக்கு மயக்கம் வந்துடும். அதனால் நம்ம வேலையை நம்ம வந்து கரெக்டாக பார்த்துருவோன்ட்டு நான் பாட்டுக்கு என் வேலையை நான் கரெக்டாக பார்த்துருவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஆஃப்டர்நூனுக்கு மேலே வந்துட்டு நம்மளுக்கு சைடிஷ் வேணும் இல்லையா? சாம்பார் இருக்குது, சாதம் மட்டும் ஆஃப்டர்நூன் வந்து வடிச்சிக்கலாம், சைடிஷ் இப்போ ஏதாவது செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் அதுக்கப்புறம் கருவேப்பிலையெல்லாம் போட்டுட்டு கோவக்காய் இருந்துச்சு, அதை வந்து வதக்கி விட்டுட்டேன். கோவக்காய் தான் வந்து வறுவல் செய்ய போகிறேன். அதுக்கடையில் எனக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. கரெக்டாக டைமிங்க்கு சாப்பாடு எடுத்துக்கணும் இல்லையா, டேப்லெட் வேறு போடணும் அப்படின்ட்டு மூணு இட்லி வச்சு சாம்பார் வச்சு நான் சாப்பிட்டுட்டு அப்புறம் கோவக்காய்க்கு வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு மஞ்சத்தூள், சோம்புத்தூள், அதுக்கப்புறம் வந்துட்டு மிளகாய்த்தூள், சிக்கன் மசாலா தூள், கரம் மசாலா தூள் இதெல்லாம் போட்டு இருக்கிற மசாலா தூள் எல்லாத்தையும் போட்டு ஒரு மசாலா மாதிரி வந்து செஞ்சுருந்தேன். டேஸ்ட் வைஸ் நல்லா இருந்துச்சு. அப்புறம் ஒரு சில்லு தேங்காய் வந்துட்டு நேற்று எடுத்தது மிச்சம் இருந்துச்சு, அதையும் கொஞ்சோண்டு இதில் வந்து கட் பண்ணி இதில் லாஸ்ட்டாக தூவிட்டு அதுக்கப்புறம் பூண்டு இடித்து போட்டு அதுக்கப்புறம் வதக்கி நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சுருளை கிண்டிட்டு அப்படியே வந்து இறக்கியாச்சு. டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக வந்து இருந்துச்சு. கோவக்காய் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ ரீசெண்ட் டைமாக இப்போ அதிகமாக கோவக்காய் வந்து வாங்கி சாப்பிட்றது வழக்கமாயிருச்சு. அப்புறம் கிச்சன் வந்து ஆல்மோஸ்ட் கிளியர் பண்ணிட்டா கொஞ்சம் பாத்திரம் விளக்க வேண்டியது இருக்குது. வேலையெல்லாம் முடித்தோன்னே பாத்திரம் வந்து விளக்கி வச்சுட்டா வேலை முடிஞ்சிச்சு. அப்புறம் ஆஃப்டர்நூனுக்கு மேலே சாதம் வச்சுக்கலான்ட்டு கோவக்காய் வந்து மசாலா போட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சொரக்காய் வந்து சாம்பார் வந்து வச்சுட்டேன். ஒரு சட்டி ரெண்டு நாளைக்கு சாம்பார் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இட்லி இருக்குது. தண்ணி மழை தண்ணி வந்து ஒரு வழியாக வந்து இன்றைக்கி பேஞ்ச மழைக்கு ஒரு ட்ரம்மு தண்ணி வந்து பிடிச்சாச்சுங்க. மழை தண்ணியை எப்போதுமே வேஸ்ட் பண்ணாதீங்க, பிடிச்சி வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் ஏன் வெளியே வந்து பார்த்தோம் அப்படின்னா மழை வந்து நின்றுச்சு கொஞ்ச நேரத்தில். ஆனால் கிளைமேட்டு பயங்கரமாக இருந்துச்சு, அவ்வளோ கூலிங்காக இருந்துச்சு. ஐயப்பா சாமி, அப்படியே ஃப்ரீசருக்குள்ளே இருந்த மாதிரி இருந்துச்சு. காஷ்மீர்லாம் தோற்று போயிடும் அந்த மாதிரி, வேறு மாதிரி வேறு மாதிரி அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு இருந்துச்சு. செம்ம கூலிங்கு, செம்ம காற்று, திடீர் திடீர்னு மழை வேறு பெஞ்சிக்கிட்டு அப்படியே வீடெல்லாம் அப்படியே ஐஸ் மாதிரி, தூங்கினாலும் தூக்கமும் வரமாட்டேங்குது. அவ்வளோ கூலிங்காக கூது அடிச்சுக்கிட்டே இருக்குது. என்னத்தை போட்டு போர்வையை போட்டு போத்துனாலும் அப்படி தான் இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.